ஹாய் ஹலோ வணக்கம். இது NxtGen Academy. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, BEO exam சிலபஸில் தமிழ் டாப்பிக்கில் இருக்க ஐம்பெருங்காப்பியங்கள் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்மளோட சேனலில் ஐஞ்சிருங்காப்பியங்கள் போட்டிருக்கோம், வேணுங்கிறவங்க ரெஃபர் பண்ணி பாருங்கள். இப்போ ஐம்பெருங்காப்பியங்கள் பற்றி பார்க்கலாம். ஐம்பெருங்காப்பியங்கள் அப்படின்னா காப்பிய இலக்கணம் குறித்து கூறும் நூல் வந்து தண்டி அலங்காரம். காப்பியம்னா இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுற நூல் வந்து தண்டி அலங்காரம். காப்பியம் வந்து பெருங்காப்பியம் சிறுங்காப்பியம் அப்படின்னு சொல்லி ரெண்டு வகைப்படுது. அடுத்ததா அறம், பொருள், இன்பம், வீடு என்ற நாற்பொருளையும் குறிப்பிடுவது பெருங்காப்பியம். இந்த நாலு விஷயத்தையும் பத்தி குறிப்பிடுறது வந்து பெருங்காப்பியம். அறம், பொருள், இன்பம், வீடு என்ற நான்கில் ஒன்றோ பலவோ குறைந்து வருவது சிறுகாப்பியம் என அழைக்கப்படுகிறது. இப்போ ஐம்பெருங்காப்பியங்கள் பத்தி பார்க்கலாம். ஐம்பெருங்காப்பியங்கள் அப்படிங்கிற இந்த தொடரை வந்து முதன் முதல்ல குறிப்பிட்டவர் மயிலைநாதர். Important point. அடுத்ததா ஐம்பெருங்காப்பியங்களின் நூல் பெயர்களை முதன் முதலாக குறிப்பிட்டவர் 19ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த கந்தப்ப தேசிகர். ஐம்பெருங்காப்பியங்கள்னு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் குறிப்பிட்டவர் மயிலைநாதர். ஐம்பெருங்காப்பியங்களோட நூல் பெயர்களை வந்து சேர்த்து குறிப்பிட்டவர் யார் அப்படின்னா கந்தப்ப தேசிகர். இப்போ ஐம்பெருங்காப்பியங்கள் பார்க்கலாம். சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள், மணிமேகலை சீத்தலை சாத்தனார், சீவக சிந்தாமணி திருத்தக்கத்தேவர், வளையாபதி எழுதியவர் பெயர் தெரியவில்லை, குண்டலகேசி நாதகுத்தனார். இந்த ஐம்பெருங்காப்பியங்கள் பற்றி ஸ்கூல் புக்ஸில் இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்கும். அதையும் தாண்டி ஸ்கூல் புக்கையும் தாண்டி நிறைய இன்ஃபர்மேஷன் தொகுத்து கொடுக்கப்பட்டிருக்கு, கண்டிப்பாக பாருங்கள். சிலப்பதிகாரம் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள் ஆகும். இந்த சிலப்பதிகாரம் மணிமேகலையும் நம்ம இரட்டை காப்பியங்கள்னு படிச்சிருப்போம். அடுத்தது சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி, வளையாபதி இந்த மூணு நூலுமே வந்துட்டு சமண காப்பியங்கள். இந்த மூணு சமண காப்பியங்கள். மணிமேகலை குண்டலகேசி மட்டும் பௌத்த காப்பியம். ஐம்பெருங்காப்பியங்கள் வந்துட்டு மூணு வந்து சமண காப்பியம், ரெண்டு வந்து பௌத்த காப்பியம். ஆனா ஐஞ்சிருங்காப்பியங்கள் எல்லாமே சமண காப்பியங்கள் தான். அடுத்ததா சில ஐம்பெருங்காப்பியத்துல இருக்க குண்டலகேசிக்கு எதிராக எழுதப்பட்டதா நீலகேசி. இந்த நீலகேசி எதுல இருக்கு அப்படின்னா ஐஞ்சிருங்காப்பியங்கள்ல இருக்கு. இப்போ சிலப்பதிகாரம் பத்தி பார்க்கலாம். சிலப்பதிகாரம் சிலம்பு கூட்டல் அதிகாரம் சிலப்பதிகாரம். இதை எழுதின ஆசிரியர் வந்து இளங்கோவடிகள். இவரோட காலம் வந்து 2ஆம் நூற்றாண்டு. இவரோட தாய் வந்து நற்சோனை, தந்தை வந்து இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன். இளங்கோவடிகள் வந்துட்டு சேரன் செங்குட்டுவனின் தம்பி, இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனன் இளைய மகன். இவர் ஒரு சமண துறவி, வணிக குலத்தை சேர்ந்த துறவி என்பார் உண்டு. இளங்கோவடிகள் துறவு பூண்டு அமர்ந்த இடம் குணவாயிற் கோட்டம். இது எங்க இருக்கு அப்படின்னா சேர நாட்டுல இருக்கு. இதில் 3 காண்டம் 30 காதைகள் இருக்கு. காதை அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா கதை பொதிந்துள்ள பாட்டு.
என்னென்ன அந்த மூன்று காண்டம்னு பார்த்தோம் இல்லைங்களா, அதுதான் என்னென்ன காண்டம் அப்படின்னா புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம். புகார் காண்டத்துல வந்து பார்த்தீங்கன்னா மங்கள வாழ்த்து பாடல் முதல் நாடுகாண் காதை வரை 10 காதைகள் இருக்கும். புகார் காண்டத்துல 10, மதுரை காண்டத்துல 13, வஞ்சி காண்டத்துல 7, மொத்தம் 30 காதைகள். அடுத்ததான் மதுரை காண்டத்துல வந்துட்டு காடுகாண் காதை முதல் கட்டுரை காதை வரை 13 காதைகள். அடுத்ததான் வஞ்சி காண்டத்துல வந்துட்டு குன்றக்குறவை முதல் வரம் தரும் காதை வரை 7 காதைகள். சிலப்பதிகாரத்துல இருக்க முக்கிய கதை மாந்தர்கள் யார் யாருன்னா தலைவன் வந்து கோவலன், தலைவி வந்து கண்ணகி, ஆடல் மங்கை வந்துட்டு மாதவி, கோவலனோட தந்தை வந்து மாசாத்துவான், கண்ணகியின் தந்தை வந்து மாநாய்க்கன், மாதவியோட தாய் வந்து சித்ராபதி. கோவலனுக்கும் மாதவிக்கும் பிறந்த பொண்ணு பேர் தான் வந்துட்டு மணிமேகலை. கண்ணகியின் தோழி பேர் வந்து தேவந்தி. இவங்க கணவன் பேர் வந்து பாசண்ட சாத்தன். மாதவியின் தோழியோட பேர் வந்து வயந்த மாலை. இதுல வர பெண் சமணத்துறவியோட பெயர் வந்து கவுந்தியடிகள். ஆண் பௌத்த துறவி வந்துட்டு அறவண அடிகள். மதுரையில் கண்ணகியை அடைக்கலம் பெற்ற ஆயர்குல பெண் பேர் வந்துட்டு மாதரி. மாதரியோட பொண்ணு பேர் வந்து ஐயை. கோவலனை ஏமாற்றியவன் பொற்கொல்லன். மாதவியின் நலம் விரும்பி வந்துட்டு கோசிகாமணி. கோவலனின் நண்பன் பேர் வந்து மாடலன். மதுரை செல்ல இவங்களுக்கு வழிகாட்டினது யாருன்னா மாங்காட்டு மறையோன். மாதவியோட முதல் கடிதத்தை எடுத்து சென்றவள் யார் அப்படின்னா வசந்த மாலை. மாதவியோட இரண்டாம் கடிதத்தை கோவலன் கிட்ட கொண்டு போய் சேர்த்தது யாருன்னா கோசிகாமணி. மதுரையின் காவல் தெய்வம் மதுராபதி. கண்ணகிக்கு கோயில் கட்டியவன் வந்துட்டு செங்குட்டுவன், சேரன் செங்குட்டுவன். செங்குட்டுவனோட மனைவி பெயர் வேண்மாள். கண்ணகிக்கு சிலை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொன்னதே வந்துட்டு இவங்க தான், இந்த வேண்மாள். கண்ணகிக்கு சிலை எடுத்த போது உடன் இருந்தவர்கள் வந்து இலங்கை மன்னன் கயவாகு, சோழ மன்னன் பெருநற்கிள்ளி. கண்ணகி கோயிலின் முதல் பூசாரி வந்துட்டு தேவந்தி. வடநாட்டு போரில் செங்குட்டுவனுக்கு உதவியவர்கள் நூற்றுவர் கண்ணர். இவங்களை வந்து சதகர்ணிகள்னு கூட குறிப்பிடுவாங்க. கண்ணகிக்கு சிலையை எடுத்த கல் வந்து எங்கிருந்து எடுத்திருப்பாங்கன்னா இமயமலையிலிருந்து எடுத்திருப்பாங்க. அந்த கல்லை நீராட்டின ஆறு வந்து கங்கை ஆறு. கண்ணகிக்கு கோயில் உள்ள ஊர் வந்து திருவாஞ்சிக்களம், குமுளி. சிலப்பதிகாரம் பற்றிய செய்திகள். சிலம்பின் குறிக்கோள் 3. கோவலன் மாதவி பிரிவுக்கு காரணம் ஊழ். கோவலன் மதுரை சென்றதற்கு காரணமும் ஊழ் தான். கோவலன் கொலையுண்டதற்கு காரணம் ஊழ். மதுரை எரிந்ததற்கு காரணம் ஊழ் என இளங்கோவடிகள் கருதுகிறார்.
இளங்கோவடிகளுக்கு கண்ணகியின் வரலாற்றை கூறியவர் வந்து சீத்தலை சாத்தனார். கண்ணகியின் வரலாற்றை சீத்தலை சாத்தனார் எழுத வேண்டும் என்று கூறியவர் இளங்கோவடிகள். கண்ணகியின் வரலாற்றை சீத்தலை சாத்தனார் எழுத வேண்டும் என்று சொன்னவர் வந்துட்டு இளங்கோவடிகள். கண்ணகியின் வரலாற்றை எழுத தகுதியுடையவர் இளங்கோவடிகளே என்று சொல்லி அவரே எழுத வேண்டும் என்று கூறியவர் சீத்தலை சாத்தனார். இளங்கோவடிகள் தன் நூலை வந்துட்டு சீத்தலை சாத்தனார் முன்னாடி தான் அரங்கேற்றுறாரு. கூத்து, ஆடல், இசை, குழல், தண்ணுமை, யாழ் ஆகியவற்றை கற்பிக்கும் ஆசிரியர் இலக்கணமும் அந்த அரங்கோட இலக்கணமும் ஆடும் இயல்பும் இதை பத்தின செய்திகள் எல்லாமே எதுல வருது அப்படின்னா அரங்கேற்று கதையில வருது. அரசன் தவறு செய்யினும் அமைச்சர்கள் நடுநிலை தவறியினும் அவற்றை அறிவிக்க பாவை ஆடும் இடம்தான் பாவை மன்றம். அடுத்ததா மழை வேண்டி எடுக்கப்படும் விழா இந்திர விழா. இந்திர விழா குறித்து சிலப்பதிகாரம், மணிமேகலை ரெண்டுமே கூறும். மதுரையில் கோவலனை சந்தித்தவன் வந்துட்டு மாடல மறையோன். கோவலனின் குலதெய்வத்தின் பெயர் மணிமேகலை. இந்த பெயரை தான் வந்து அவங்க பொண்ணுக்கு சூட்டியிருப்பாரு. கண்ணகியின் கால் சிலம்பில் இருந்தது மாணிக்கப்பரல். கோப்பெருந்தேவியின் கால் சிலம்பில் இருந்தது முத்துப்பரல். வரி என்பதற்கு பாடல் என்பது பொருள். பாலைநில மக்களோட பாட்டு வந்து வேட்டுவ வரி. நெய்தல் நில மக்களோட பாட்டு வந்து கானல் வரி என அழைக்கப்படுகிறது. பந்தடிக்கும் போது பாடும் பாட்டு கந்துக வரி. ஊஞ்சலாட்டத்தின் போது பாடும் பாட்டு வந்து ஊசல் வரி. கலங்காட்டத்தின் போது பாடும் பாட்டு வந்து அம்மானை வரி. குரவை என்பது 7, 8, 9 பேர் கைகோர்த்து ஆடும் கூத்து தான் குரவை கூத்து. அடுத்ததான் முல்லை நில மக்களின் கூத்து வந்துட்டு ஆட்சியர் குரவை. குறிஞ்சி நில மக்களின் கூத்து வந்து குன்றக்குறவை. அடுத்ததா துணங்கை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஆணும் பெண்ணும் தன் இடுப்பில் கையை வைத்துக்கொண்டு முன்னும் பின்னும் சாய்ந்தாடும் ஆட்டம் தான் துணங்கை. அடுத்ததா அம்மானை வரியில் புகழப்படுபவர் யார் அப்படின்னா சோழன். கந்துக வரியில் புகழப்படுபவர் வந்து பாண்டியன். ஊசல் வரியில் புகழப்படுபவர் சேரன். வல்லைப்பாட்டு அப்படின்னு சொல்றது வந்து உலக்கை பாட்டு. நெல் குத்தும் போது பெண்கள் பாடும் பாட்டு தான் வல்லை பாட்டு. அடுத்ததா தூங்கையில் மூன்று எறிந்தவன் இமயத்தில் புலி பொறுத்தவன் யார் அப்படின்னா சோழன். இந்திரனின் ஆரம் அணிந்தவன் வந்துட்டு பாண்டியன். கடம்பு எறிந்தவன், பாரத போரில் பெருஞ்சோறு அளித்தவன், யவனரை வென்றவர் யாருன்னா சேரர்.
வணிகர்களுக்கு கொடுக்கப்படும் பட்டம் வந்து காவிதி எட்டி. இந்த ரெண்டு பட்டம் வந்து வணிகர்களுக்கு கொடுப்பாங்க. வீரர்களுக்கு கொடுக்கப்படும் பட்டம் ஏனாதி. அடுத்ததா சூரனை வென்ற முருகன் ஆடியது துடி ஆடல். திருமகள் ஆடியது பாவை ஆடல். குழல் என்பது துளைக்கருவி. யாழ் என்பது நரம்பு கருவி. இப்போ சிலப்பதிகாரத்துல இருக்க பாடல்கள்ல இருக்க மேற்கோள் பார்க்கலாம். இந்த பாடல் வரிகளை கொடுத்து இது எதுல இருந்து வந்ததுன்னு கூட கேட்கலாம், பார்த்துக்கோங்க. ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்று உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர். இது மூன்றும் வந்துட்டு சிலப்பதிகாரத்தின் குறிக்கோள். அடுத்தது கவுக்கை நெகிழாமல் தீது அருக என வாழ்த்தி அப்படிங்கிறதும் மலையிடை பிரவாமணியே என்கோ, இது ரெண்டுமே வந்துட்டு கோவலன் கூற்று. அடுத்ததா நம்மை மறந்தாரை நாம் மறக்க மாட்டோமால், இது வந்து யாரோட கூற்று அப்படின்னா மாதவியோட கூற்று. அடுத்தது மாலை வாரார் ஆயினும் காலை காண்குதும், இது வந்து யாருடைய கூற்று அப்படின்னா மாதவியோட கூற்று. இம்மை செய்தன யானறி நல்வினை உம்மை பயன்கொள் ஒரு தனி உளத்தி, இது வந்துட்டு யாரோட கூற்று அப்படின்னா மாடல மறையோன். அடுத்ததா இடைக்குல மடந்தைக்கு அடைக்கலம் தந்தேன், இது யாருடைய வரிகள் அப்படின்னா கவுந்தியடிகள் குறிப்பிட்டது. அடுத்தது திருமால் சீர்கேளாத செவி என்ன செவியே, கரியவனை காணாத கண்ணென்ன கண்ணே, நாராயணா என்னா நாவென்ன நாவே என்று சமய ஒருமை பற்றி பாடியவர் இளங்கோவடிகள். அடுத்தது பத்தினி கடவுளை பரசல் வேண்டும் அப்படின்னு சொல்லி யார் குறிப்பிட்டிருப்பாங்க அப்படின்னா வேண்மாள். அடுத்தது முற்பகல் செய்தான் பிறன்கேடு தன்கேடு பிற்பகல் காண்குருவோம், இது யாருடைய கூற்று அப்படின்னா கண்ணகியின் கூற்று. அடுத்தது தென்னவன் தீதிலன் தேவர்கோன் தன்கோவில் நல் விருந்தாயினன் நான் அவன் தன் மகள், இது வந்து யார் அப்படின்னா கடவுட் கண்ணகி. அடுத்ததா பசியும் பிணியும் நீங்கி வசியும் வளனும் சுரக்கென வாழ்த்தி, இந்த அடிகள் வந்துட்டு சிலப்பதிகாரம் மற்றும் மணிமேகலை ரெண்டுலையுமே வருது. அடுத்ததா சிலம்பின் புகழ், சிலப்பதிகாரத்தோட புகழ். நெஞ்சையெல்லாம் சிலப்பதிகாரம் என்றோர் மணியாரம் படைத்த தமிழ்நாடு என குறிப்பிட்டது யார் அப்படின்னா பாரதியார். அப்படி பாடி சிலம்போட புகழை சொல்லியிருப்பாரு. அடுத்ததா சிலப்பதிகார செய்யுளை கருதியும் தமிழ் சாதியை அமரத்தன்மை வாய்ந்தது என்றும் உறுதி கொண்டிருந்தேன் என குறிப்பிட்டவரும் பாரதியார் தான். அடுத்ததா யாமறிந்த புலவரில்லை கம்பனை போல் வள்ளுவனை போல் இளங்கோவை போல் பூமிதனில் யாங்கனுமே பிறந்ததில்லை அப்படின்னு சொல்லிட்டு இளங்கோவடிகளை வந்து புகழ்ந்து பாடினது யார் அப்படின்னா பாரதியார். அடுத்ததா தமிழ் கூறும் நல்லுலகம் என்று மூன்று நாடுகளையும் ஒருங்கே காணும் தன்மை தொல்காப்பியத்தில் உண்டு, ஆனால் சங்க இலக்கியத்தில் இல்லை அப்படின்னும். அடுத்தது முதன் முதலாக தமிழ் மக்கள் எல்லோரையும் ஒருங்கே காணும் நெறியில் நூல் செய்தவர் இளங்கோவடிகள் என குறிப்பிட்டவர் மு. வரதராசனார்.
அடுத்ததா நாட்டுப்புற பாடல்களுக்கு சிறப்பு தந்து முத முதல்ல பாடினது யாருன்னா இளங்கோவடிகள் தான். அதுக்கப்புறமா நாட்டுப்புற பாடலுக்கு சிறப்பு தந்து இளங்கோவடிகளை அடுத்து பாடினது யாருன்னா மாணிக்க வாசகர். அடுத்ததா சைவ வைணவ நெறிகளையும் பாடிய சமண நூல் வந்துட்டு சிலப்பதிகாரம். முதல் தேசிய நூல் சிலப்பதிகாரம். இரண்டாவது தமிழ் தேசிய காப்பியம் பெரிய புராணம். பாவின வளர்ச்சிக்கு வித்திட்ட நூல் சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்துக்கு உரை எழுதினவர் யாருன்னா அடியார்க்கு நல்லார். ஓகே டீச்சர்ஸ், இந்த வீடியோவில் ஐம்பெருங்காப்பியங்கள்ல இருக்க சிலப்பதிகாரம் பற்றி ப்ரீஃபாக பார்த்துருக்கோம். இனி அடுத்தடுத்த வீடியோஸில் அடுத்தடுத்த டாபிக்ஸ் பார்க்கலாம். அடுத்து என்ன மாதிரி வீடியோஸ், என்ன டாப்பிக்கில் வீடியோஸ் வேணுங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். Thank you teachers.